வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sundal. 50 ml தேங்காய் எண்ணெயை ஊற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம். இந்த இஞ்சி வெட்டி வச்சுருக்கிறத போட்டுடலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், ஒரு கொத்து போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், ஒரு 3 வெங்காயம். தேங்காய் ஆல்ரெடி ஒரு தேங்காவை நல்லா ஒயிட் கலரில் நல்லா திருகி வச்சுருக்கோம். இப்போ இந்த பெருங்காயத்தூள் டைஜஷன் ஆகும், ஓகேவா? இது ஒரு சிட்டிக்கு நம்ம போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம sundal காலையிலே ஊற வச்சு வேக வச்சு தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்காக நம்ம கருப்பு கண்டகல்ல போடுறோம் அப்படின்னா இதுதான் நமக்கு ரொம்ப ஹெல்த்து, ஓகேவா? இதை நம்ம சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம வேக வச்சிடணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம போட்டோம், அவ்வளோதாங்க. ஈஸியான வேலைங்க, ஒன்றுமே பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. நீங்கள் இதை பார்க்கும்போது தெரியும், இந்த சுண்டலில் பார்த்தீங்கன்னா சுண்டலை விட தேங்காவும் வெங்காயம் தான் அதிகமாக இருக்கும். நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான இது. இப்போ பார்த்தீங்கன்னா sundal ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ கொத்தமல்லி போட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ sundal நல்லா சூடான sundal, சுவையான sundal நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு.